Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1 இல்லை 2 இல்லைங்க, 9 முறை கருக்கலைப்பு செஞ்ச நடிகை. ஸோ இந்த நடிகையை சுற்றி ஏகப்பட்ட கிசுகிசு இருக்குது. நம்ம சேனலில் பெருசாக அந்த நடிகையை பற்றி பேசலை, இப்போ பேச போகிறோம். ஸோ யார் இந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்ற நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு திம்சு கட்ட மாதிரி வாட்ட சாட்டமாக இருக்கக்கூடிய இந்த நடிகை மும்பை இறக்குமதியிலேருந்து தமிழ் சினிமாவுக்கு வந்தாங்க. ஸோ இந்த நடிகை வந்து பிரபல நட்சத்திர நடிகையாக வந்து மாறிட்டாங்க. ஸோ இவருடைய தங்கையும் வந்து ஒரு பெரிய நட்சத்திர நடிகையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து காதல் கல்யாணம் செஞ்சு செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகை. வெளிநாட்டிலேருந்து வந்தாலும் இவங்க தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு சிகரத்தை தொட்ட நடிகை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய டாப் நட்சத்திரங்களுக்கு ஜோடி போட்டு நடிச்சிருந்தாரு. ஸோ அந்த காலத்தில் தமிழ் சினிமா நட்சத்திர நடிகர்களாக இருக்கக்கூடிய பிரபல நடிகர்கள்னு சொல்லக்கூடிய ரஜினி முதற்கொண்டு இவர் ஜோடி போட்டு நடிச்சிருக்காரு. ஸோ அவங்களுடைய ரஜினி கிடையாது, மற்ற நடிகர்களுடைய டாப் நடிகர்களுடைய இவர் வந்து காதல் கிசுகிசுக்கப்பட்டார். ஸோ தற்போது 50 வயதாகக்கூடிய இந்த நடிகைக்கு இன்னும் வந்து கல்யாணமே பண்ணிக்காம இருக்காரு. சிங்கிளாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ இவர் வந்து சிங்கிளாக இருக்கும்போது இவர் விருப்பப்படி தான். ஸோ இவர் யாரும் ஃபோர்ஸ்லாம் பண்ணல. இவர் விருப்பப்படி நிறைய நடிகர்களோட வந்து லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தார். இந்த காதல் கிசுகிசு எல்லாருமே வந்து நல்லா கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்த நடிகையை வந்து வச்சு குனிய வச்சு செஞ்சுட்டு போயிட்டாங்களே தவிர யாருமே வந்து இவரை அந்த காதலில் இவருடைய காதலை வந்து புரிஞ்சுக்கல. ஸோ நிறைய பேர் வந்து வந்தாங்க, காதல்னு சொன்னாங்க, செஞ்சாங்க, போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இவருடைய அந்த காதல் வாழ்க்கை இருந்ததால ஆண்கள் மேலே ஒரு பயங்கரமான வெறுப்பு வந்துச்சு. ஸோ அந்த காதல் வலையிலிருந்து வெளியே வரத்துக்கே ரொம்ப காலமாச்சு. அதுக்கப்புறம் அந்த 50 வயசு ஆச்சு, யாருமே கண்டுக்கவும் இல்லை. இதுக்கப்புறம் கல்யாணமும் நடக்க போறதில்லை. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய நெருக்கமாக பழகும்போது தகாத உறவுல இருந்து அடிக்கடி வந்து கருக்கலைப்பு செஞ்சிருக்காரு அப்படின்றது இவர் மேலே வைக்கக்கூடிய ஒரு கிசுகிசு. தமிழ் சினிமாவில் கட்டுமஸ்தான உடல் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சூப்பர் ஹிட் படத்தில் நடித்த பல்வேறு முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய அதில் ஒருத்தர். ஸோ அவர் வந்து இந்த நடிகையை வந்து காதலில் வந்து விழ வச்சாரு. ஸோ இந்த திம்சு கட்ட நடிகை அவருடன் வந்து சில காலம் திருமணமே செய்யாம, ஏன்னா அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்காம இவருக்காக ஒரு சென்னையில் வீடு எடுத்து அவர் வந்து செட்டப்பாக வச்சிருந்தாரு. ஸோ பல காலம் கணவன் மனைவியாகவே வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நடிகரும் அம்மனிக்கு வந்து கடற்கரையில் இந்த அளவுக்கு பெருசாக பங்களா கட்டி கொடுத்து, இந்த நம்ம கூடிய சீக்கிரம் வந்து இவரே கல்யாணம் பண்ணி செட்டில் இல்லாம ரெண்டாவது மனைவியாக செட்டில் இல்லாமல், இல்லைன்னா முதல் மனைவியை டிவோர்ஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்துடுவார் அப்படின்ற மனக்கோட்டையில இருந்தார். ஸோ ஆனால் கிடைச்சது என்னமோ அவருக்கு சினிமாவில் பெருசாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இவர் கூடயே இருந்ததால அதன் மூலமாக அவர்கிட்ட இருந்த அந்த உறவின் மூலமாக கிட்டத்தட்ட 9 முறை வந்து கருக்கலைப்பு செஞ்சிருக்காரு. ஏன்பா அந்த இதெல்லாம் வந்து தடுப்பெல்லாம் யூஸ் பண்ணலையான்னு கேட்டால் அவருக்கு வந்து அதெல்லாம் பிடிக்காதான். ஸோ அதெல்லாம் பிடிக்காம அப்படியே வந்து நேச்சுரலாக செய்யறதான் பிடிக்குன்ற மாதிரி அந்த மாதிரி செஞ்சு 9 முறை கருக்கலைப்பு செஞ்சு அந்த நடிகை அதுக்கப்புறம் வந்து கர்ப்பப்பையே நீக்கும் நிலைக்கு வந்து தள்ளப்பட்டார். ஸோ இதுக்கப்புறம் வந்து வாழ்க்கையில அந்த கருவே உண்டாகாத நிலைமைக்கு வந்து அவ்வளோ மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ இதனால இனிமேல் திருமணமே செஞ்சுக்காம இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஸோ அவ்வப்போது தனதுடைய தங்கையின் குடும்பத்தோட வந்து அவங்களுடைய மகிழ்ச்சியா இருக்கிறது போறது, அவருக்கான ஃபேமிலி இல்லாததால தங்கச்சியோட ஃபேமிலி வந்து தன்னோட ஃபேமிலியை வந்து இருந்துட்டு இருக்காரு.
ஸோ பல பேருடைய கனவு கன்னியாக இருந்த 90ஸ்ல இருந்த அந்த நடிகை ஸோ சினிமா நடிகர்களை தாண்டி மாடல் ஆட்களோடையும் வந்து கிசுகிசுக்கப்பட்டார். ஏன் கிரிக்கெட் வீரர் கூட வந்து காதலிச்சு அவர் கூட கொஞ்ச நாள் வந்து இருந்தார். ஸோ அந்த மாதிரி பல்வேறு விதமான ஆட்களோட பல்வேறு துறையில் அவர் வந்து கனெக்ஷன் வச்சிருந்ததால தெரிந்த முறையில் 9 முறை அப்படின்றது தெரிய வருது. ஆனால் தெரியாத முறை பல்வேறு முறை வந்து கருக்கலைப்பு செஞ்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து காரணம் அவருடைய ஃப்ரெண்டு ஒரு கிளினிக் வச்சிருக்கார், அவரோட கிளினிக்லேயே வந்து அப்பப்போ போயிட்டு வந்து முடிச்சுட்டு வந்துடுவார் அப்படின்றது இவர் மேலே வைக்கக்கூடிய கிசு கிசு, இவர் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஸோ எது எப்படியோ இளமை பருவத்தில் போட்ட ஆட்டம் இப்போது 50 வயசாகி இப்போதான் வந்து அதை ரியலைஸ் பண்ணுறாரு. ஆனால் ரியலைஸ் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ நடிகை நக்மா பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அவங்கள பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் 70mm 2.0 சேனலோட லிங்க் இருக்குது, மறக்காமல் அதில் போடுற ஸ்டோரிஸ் எல்லாம் போய் பாருங்கள்.